சிறுவன் ஒருவன் தன் தோட்டத்தில் ஒரு கூட்டுப்புழுவை பார்த்தான். அதில் ஒரு சிறிய துளை இருந்தது. உள்ளே இருந்த பட்டாம்பூச்சி அந்த சிறிய துளை வழியாக வெளியே வர மணிக்கணக்கில் போராடிக் கொண்டிருந்தது. சிறுவன் அதன் கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்பட்டான். பாவம், நான் உதவுகிறேன் என்று நினைத்து ஒரு கத்திரிக்கோலால் அந்த கூட்டை மெதுவாக வெட்டி பெரிதாக்கினான். பட்டாம்பூச்சி சுலபமாக வெளியே வந்தது. ஆனால் அதன் உடல் வீங்கியும் சிறகுகள் சுருங்கியும் இருந்தன. சிறுவன் அது பறக்கும் என்று ஆவலோடு காத்திருந்தான். ஆனால் அதனால் கடைசி வரை பறக்கவே முடியவில்லை. அது தரையில் ஊர்ந்து கொண்டே இருந்தது. உண்மையில் அந்த சிறிய துளை வழியாக வெளியேற அது போராடும் போதுதான் அதன் உடலில் உள்ள திரவம் சிறகுகளுக்கு சென்று அது பறக்க தயாராகும். சிறுவனின் உதவி அதை முடக்கிவிட்டது. சில நேரங்களில் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் போராட்டங்களே நம்மை பலமாக்குகின்றன. ஒரு இருட்டான இரவில் கண் தெரியாத ஒரு முதியவர் கையில் எரியும் விளக்குடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். வழியில் நின்றிருந்த சில இளைஞர்கள் அவரை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். ஏ பெருசு, உனக்குத்தான் கண் தெரியாதே, அப்புறம் எதற்கு கையில் விளக்கு? இது உனக்கு எப்படி பயன்படும் என்று கேலி செய்தனர். முதியவர் அமைதியாக சொன்னார், தம்பிகளே, இந்த விளக்கு எனக்கு அல்ல, இருட்டில் வரும் உங்களை போன்றவர்களுக்குத்தான். வெளிச்சம் இருந்தால் நீங்கள் என் மீது மோதாமல் போவீர்கள் என்றுதான் இதை வைத்திருக்கிறேன். இளைஞர்கள் வெட்கி தலை குனிந்தனர். ஆனால் அப்போதுதான் அவர்கள் கவனித்தனர், அந்த விளக்கு காற்றில் எப்போதோ அணைந்து போயிருந்தது. ஒரு இளைஞன் சொன்னான், தாத்தா, ஆனால் விளக்கு அணைந்து வெகு நேரமாகிவிட்டது. அதனால் தான் நாங்கள் உங்கள் மீது மோத வந்தோம். முதியவர் சிரித்தார். பார்த்தீர்களா, கையில் விளக்கு இருந்தும் பயனில்லை, அதில் ஒளி இருக்க வேண்டும். அதே போல் உங்களுக்கு கண்கள் இருந்தும் பயனில்லை, அதில் கவனம் என்ற ஒளி இல்லாவிட்டால் நீங்களும் குருடர்கள்தான். அரசர் ஒருவர் அமைதி என்றால் என்ன என்பதை விளக்கும் சிறந்த ஓவியத்திற்கு பரிசு அறிவித்தார். பல ஓவியர்கள் போட்டி போட்டனர். இறுதியில் 2 படங்கள் தேர்வாகின. முதல் படத்தில் ஒரு அமைதியான ஏரி இருந்தது. அதில் வானம் அப்படியே பிரதிபலித்தது. பார்ப்பதற்கே மிக அழகாக நிசப்தமாக இருந்தது. எல்லோரும் இதுதான் சிறந்த அமைதி என்றார்கள். இரண்டாவது படத்தில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஆக்ரோஷமாக கொட்டிக் கொண்டிருந்தது. வானில் மின்னல் வெட்டியது. பார்ப்பதற்கே சத்தமும் பயங்கரமுமாக இருந்தது. இது எப்படி அமைதி என்று மக்கள் குழம்பினர். ஆனால் அரசர் அந்த இரண்டாவது படத்தையே தேர்ந்தெடுத்தார். அவர் சொன்னார், உற்று பாருங்கள், அந்த நீர்வீழ்ச்சிக்கு பின்னால் இருக்கும் பாறை இடுக்கில் ஒரு சிறிய பறவை தன் கூட்டில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. சத்தமே இல்லாத இடத்தில் இருப்பது அமைதி அல்ல. இரைச்சலுக்கு நடுவே மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்வதே உண்மையான அமைதி. ஆசிரியர் ஒருவர் வகுப்பறைக்கு வந்தார். அவர் கையில் ஒரு பெரிய வெள்ளைத்தாள் இருந்தது. அதன் நடுவில் ஒரு சிறிய கருப்புள்ளி மட்டுமே இருந்தது. அவர் மாணவர்களிடம், இதில் உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டார். மாணவர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில், ஒரு கரும்புள்ளி தெரிகிறது சார் என்றார்கள். ஆசிரியர் சிரித்தார். ஆச்சரியமாக இருக்கிறது, எல்லோரும் அந்த சிறிய கரும்புள்ளியை மட்டும் பார்த்தீர்கள். ஆனால் அதை சுற்றி இருக்கும் பெரிய வெள்ளை இடத்தை யாரும் கவனிக்கவில்லை. வாழ்க்கையும் இப்படித்தான். நமக்கு நடக்கும் 1000 நல்ல விஷயங்களை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் ஒரு சிறிய பிரச்சனையை மட்டும் பெரிதாக பார்த்து கொண்டு வாழ்க்கையை வெறுக்கிறோம். இந்த சிறிய கரும்புள்ளியை மறந்து மீதமுள்ள வெள்ளைத்தாளை ரசியுங்கள். வாழ்க்கை அழகாகும். ஒரு சீடன் தன் குருவிடம் சென்று, குருவே, எனக்கு நிம்மதி இல்லை, எல்லோரும் என்னை காயப்படுத்துகிறார்கள் என்று வருந்தினான். குரு அவனிடம் ஒரு காலி கோணிப்பையை கொடுத்தார். நீ யார் மீதெல்லாம் கோபமாக இருக்கிறாயோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கல்லை எடுத்து இந்த பையில் போடு. இதை எப்போதும் முதுகில் சுமந்து கொண்டே இரு என்றார். சீடன் உற்சாகமாக தன்னை திட்டிய நண்பன் ஏமாற்றிய வியாபாரி என நினைத்து பையை கற்களால் நிரப்பிக் கொண்டே போனான். பை மிகவும் கனமானது. 2 நாட்கள் கழித்து சீடன் வலியால் துடித்தான். குருவே, என் தோள்பட்டை வலிக்கிறது, என்னால் நடக்க முடியவில்லை, இந்த கற்கள் என்னை அழுத்துகின்றன என்று கதறினான். குரு சிரித்துக்கொண்டே சொன்னார், மகனே, அந்த கற்கள் வேறு யாரும் இல்லை, உன் மனதில் நீ சுமந்து கொண்டிருக்கும் கோபமும் வெறுப்பும் தான். அவற்றை கீழே போட்டுவிடு, வலி போய்விடும். சீடன் அந்த பையை தூக்கி எறிந்தான். அப்போதே அவனுக்கு புரிந்தது, மன்னிப்பது எதிரிக்காக அல்ல, நம் சொந்த நிம்மதிக்காக என்று. ஒரு மேடையில் பேச்சாளர் ஒருவர் புதிய 500 ரூபாய் நோட்டை அனைவருக்கும் காட்டினார். இது யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். அரங்கம் முழுவதும் கைகள் உயர்ந்தனர். அவர் அந்த நோட்டை கையில் வைத்து நன்கு கசக்கினார். இப்போது அது சுருங்கி போயிருந்தது. இப்போது இது யாருக்கு வேண்டும் என்றார். அப்போதும் எல்லோரும் கையை உயர்த்தினார்கள். கடைசியாக அவர் அந்த நோட்டை தரையில் போட்டு தன் காலால் மிதித்தார். அது மிகவும் அழுக்கானது. இப்போதும் இது யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். இப்போதும் ஒருவர் விடாமல் எல்லோரும் கையை உயர்த்தினார்கள். பேச்சாளர் சிரித்தபடி சொன்னார், பார்த்தீர்களா, இந்த நோட்டு கசங்கியது, அழுக்கானது, ஆனால் அதன் மதிப்பு குறையவே இல்லை. அது இப்போதும் 500 ரூபாய் தான். வாழ்க்கையில் தோல்விகள் உங்களை கசக்கலாம், அவமானங்கள் உங்களை கீழே தள்ளலாம், ஆனால் ஒருபோதும் உங்கள் மதிப்பை நீங்கள் இழக்காதீர்கள். நீங்கள் என்றுமே விலை மதிக்கப்பட்டவர். ஒரு பென்சில் தன் பக்கத்தில் இருந்த ரப்பரிடம் சோகமாக சொன்னது, என்னை மன்னித்து விடு நண்பா. ரப்பர் ஆச்சரியத்துடன் எதற்காக என்று கேட்டது. பென்சில் சொன்னது, நான் ஒவ்வொரு முறை தவறு செய்யும் போதும் நீ அதை அழிக்கிறாய். ஆனால் அப்படி செய்யும் ஒவ்வொரு முறையும் நீ தேய்ந்து கொண்டே போகிறாய். உன்னை இழந்து என்னை திருத்துகிறாயே, அதற்காகத்தான். ரப்பர் சிரித்துக்கொண்டே பதிலளித்தது, கவலைப்படாதே, அதுதான் என் வேலை. நான் தேய்ந்து போனாலும் பரவாயில்லை, நீ எழுதும் எழுத்து பிழை இல்லாமல் அழகாக இருக்க வேண்டும், அதுவே எனக்கு போதும். பென்சில் எழுதியது. ரப்பர் தன்னை அழித்துக் கொண்டே இருந்தது. வாழ்க்கையில் நம் பெற்றோரும் இந்த ரப்பரை போன்றவர்கள்தான். நம் தவறுகளை திருத்தி நாம் சிறப்பாக வாழ்வதற்காக தங்கள் வாழ்க்கையை தேய்த்துக் கொள்கிறார்கள். வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் கையில் ஒரு தண்ணீர் டம்ளரை உயர்த்தி காட்டினார். மாணவர்களிடம், இந்த டம்ளரின் எடை என்ன இருக்கும் என்று கேட்டார். மாணவர்கள் 50 கிராம், 100 கிராம் என்று பதிலளித்தனர். ஆசிரியை சிரித்துக்கொண்டே சொன்னார், இதன் உண்மையான எடை முக்கியமல்ல, இதை நான் எவ்வளவு நேரம் கையில் வைத்திருக்கிறேன் என்பதே முக்கியம். இதை நான் ஒரு நிமிடம் பிடித்தால் ஒன்றும் தெரியாது, ஒரு மணி நேரம் பிடித்தால் என் கை வலிக்க ஆரம்பிக்கும், ஒரு நாள் முழுவதும் பிடித்தால் என் கை மரத்து போய் செயலிழந்துவிடும். டம்ளரின் எடை மாறவே இல்லை, ஆனால் நான் அதை சுமக்கும் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அது எனக்கு பாரமாக மாறுகிறது. கவலைகளும் இந்த தண்ணீர் டம்ளர் போல தான். சிறிது நேரம் நினைத்தால் பரவாயில்லை, நாள் முழுவதும் சுமந்தால் அது உங்களை முடக்கிவிடும். அதனால் கவலைகளை அப்போதே கீழே வைத்து விடுங்கள். ஒரு சீடன் குருவிடம் சென்று, குருவே, என் வாழ்க்கை முழுவதும் துன்பமாக இருக்கிறது, என்னால் தாங்க முடியவில்லை என்று அழுதான். குரு அவனிடம் ஒரு கைப்பிடி உப்பை கொடுத்தார். இதை இந்த டம்ளர் தண்ணீரில் போட்டு குடி என்றார். சீடன் குடித்தான். முகம் சுளித்து, ஐயா, உப்பாக இருக்கிறது, குடிக்க முடியவில்லை என்றான். குரு சிரித்துக்கொண்டே அவனை அருகில் உள்ள ஒரு பெரிய ஏரிக்கு அழைத்து சென்றார். அதே அளவு உப்பை அந்த ஏரி தண்ணீரில் போட்டார். இப்போது இதை குடி என்றார். சீடன் குடித்துவிட்டு, ஆஹா, தண்ணீர் இனிப்பாக சில்லென்று இருக்கிறது என்றான். குரு கேட்டார், இப்பொழுது உப்பு ருசிக்கிறதா? சீடன் சொன்னான், இல்லை. குரு விளக்கினார், மகனே, உன் வாழ்வில் வரும் துன்பம் இந்த உப்பு போன்றது. அதன் அளவு மாறுவதே இல்லை. ஆனால் அதை தாங்கும் உன் மனம் இந்த சிறிய டம்ளரை போல இருக்கிறதா அல்லது அந்த பெரிய ஏரி போல விரிந்து இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். மனதை ஏரி போல பெரிதுபடுத்து, துன்பம் காணாமல் போய்விடும். ஒரு நபர் யானைகள் முகாமுக்கு சென்றார். அங்கே ஒரு பெரிய பலம் வாய்ந்த யானை ஒரு சிறிய மெல்லிய கயிற்றால் கட்டியிருப்பதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். அந்த யானை நினைத்தால் ஒரே நொடியில் அந்த கயிற்றை அறுத்து கொண்டு ஓடியிருக்கலாம். ஆனால் அது அதை செய்ய முயற்சிக்கவே இல்லை. அவர் பாகனிடம் சென்று, இவ்வளவு பெரிய யானை ஏன் இந்த சிறிய கயிற்றை அறுக்காமல் அமைதியாக நிற்கிறது என்று கேட்டார். பாகன் சிரித்துக் கொண்டே சொன்னார், இது குட்டியாக இருந்தபோது இதே கயிற்றால் தான் கட்டினேன். அப்போது அது தப்பிக்க பலமுறை இழுத்து பார்த்தது. ஆனால் கயிறு அறுபடவில்லை. அதனால் நம்மால் இந்த கயிற்றை அறுக்க முடியாது என்று அது நம்பிவிட்டது. இப்போது அது பெரிதாக வளர்ந்து விட்டாலும் அந்த நம்பிக்கை மாறவில்லை. யானை கயிற்றால் கட்டப்படவில்லை, அதன் நம்பிக்கையால் கட்டப்பட்டிருந்தது. நாமும் அப்படித்தான். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஒரு தோல்வியை நினைத்து நம்மால் இனி முடியாது என்று பல விஷயங்களை முயற்சிப்பதையே நிறுத்திவிடுகிறோம்.
Thanks for watching. Like, share, subscribe.